Talk with Ravi. Talk with
வானொலிக்கு அருகே வாஞ்சியோடு காத்திருக்கும் நெஞ்சங்களே, இப்பொழுது முதல் நாங்கள் ஒரு சிறப்பு சந்திப்பு நிகழ்ச்சிக்கு செல்ல போகிறோம். இந்த மாதம் 2 மாபெரும் இசை நிகழ்ச்சிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அதாவது இசையால் வசமாக இதயம் எது, இறைவனே இசை வடிவம் என்னும் போது என்பார்கள். அந்த இசையால் உங்களையெல்லாம் வசப்படுத்துகின்ற இருவர், ஒருவர் மூத்தவர், அடுத்தவர் இளையவர். மூத்தவர் என்ற கால வயசில் இல்லை, அனுபவத்தில் மூத்தவர், அடுத்தவர் இளையவர்.
Okay.
ஆனால் இருவரும் இசையிலே சமமாக சங்கமித்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இருவருமே பல தடவைகள் கனடாவிற்கு வந்து பாடி பரவசப்படுத்தி அவர்களுடைய பாடல்களால் தங்களுடைய நேயர்களுடைய மனங்களை கவர்ந்த பிரபல பின்னணி பாடகர் ராமு மகாராஷ்டிரபுரம் அவர்கள் எனக்கு முன்னால் வந்திருக்கின்றார்கள். அடுத்தவர் சின்னவர் ஸ்ரீ தமிழ் நிகழ்ச்சியிலே டைட்டில் வின்னராக வெற்றி பெற்ற வர்ஷா எஸ் கிருஷ்ணா.
ம்.
உங்கள் இருவரையும் இருகரம் கூப்பி இன்முகத்தோடு வருக வர வேண்டும் வரவேற்றுக் கொள்கிறேன்.
Thank you, thank you.
Thank you.
சரி, முதல் முறைப்படி மேலேந்து வருவோம். வணக்கம் ராம் மகாராஷ்டிரபுரம் அவர்களே.
Maharajapuram.
திரு யோகராஜா அவருடைய நெஞ்சம் மறக்குமா, நெஞ்சம் மறப்பதில்லை என்ற நிகழ்ச்சியிலே நாங்கள் ஒரே மேடையிலே நீங்கள் பாட நான் அதை எம்சியாக பணியாற்றியிருக்கிறேன்.
Yes. மறப்பதில்லை, மறப்பதில்லை. ம். பண்ணியிருந்தீங்க.
உங்களுடைய அத்தனை பாடல்களையும் அதிலே குறிப்பாக சிறப்பாக நீங்கள் சரியாக
எஸ்பி பாலசுப்ரமணியம்.
எஸ்பி பாலசுப்ரமணியம் அதே குரலிலே அழகாக பாடியதை பார்த்து எல்லோருமே மிக மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். நீங்கள் பல தடவைகள் கனடாவுக்கு வந்திருக்கிறீர்கள் வர்ஷா, எத்தனை தடவைகள்?
ஆமா, இது என்னோட 5வது தடவை நினைக்கிறேன். இது என்னோட 5வது தடவை நினைக்கிறேன்.
அப்போ பேசாமல் இங்கே இருக்கலாமே.
<laughs>
சரி, முதல்ல ஒவ்வொன்றாக செல்வோம். திரு ராமு அவர்களே, எப்படி கனடா?
ம். ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே நல்ல ரசிகர்கள், பழைய பாட்டெல்லாம் கேட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுற ரசிகர்கள் எல்லாம் இருக்காங்க இங்கே. இங்கே வந்து பாடுறது யோகராஜா சாரு எங்களை கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ 4ஆம் தேதி இந்த காம்படிஷன்லேயும் அப்படியே 12th நடக்கிற ஒரு மியூசிக் ப்ரோக்ராம்லேயும் நான், டிஎம்எஸ் செல்வகுமார் சாரு, வர்ஷா எல்லோரும் நீங்கள் விரும்பிய பாடலெல்லாம் நாங்கள் பாடிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமான ட்ரிப்பு. நாங்களும் என்ஜாய் பண்ணிட்டு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ம்.
அதாவது 4ஆம் தேதி என்பது வருகின்ற சனிக்கிழமை தமிழாரம் தொலைக்காட்சி நடாத்துகின்ற 7 சுரங்கள் என்ற நிகழ்ச்சியிலே இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு போட்டி நடத்தி அதில் பரிசு பெற்று
யா. ம். 7 ஸ்வரங்கள், ஜூனியர் செஷன் 1. அதான்.
அதற்கு அவர்களை உற்சாகப்படுத்துகின்ற வகையிலே அவர்களுடைய மேடையில் என்னென்ன நிகழ்ச்சிகளை அந்த செய்ய இருக்கிறீர்கள்?
ஆமாம். பாடல்கள் அவங்க பாடுவாங்க. ஆனால் நாங்கள் கூட சில பாட்டு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இளைய நிலா பொழிகிறதே இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே வானமே. இந்த பாட்டு.
ஒரே ஒரு இடையூறுக்கு மன்னிக்க வேண்டும். எப்படி நீங்கள் அச்சொட்டாக எஸ்பியினுடைய பாடலை பாட, அதே ஊரா?
அதே ஊர் தான் சார், நெல்லூர், ஆந்திரா. எஸ்பிபி சாரோடதும் அவங்க ஃபேமிலியெல்லாம் எனக்கு தெரியும். அவங்க அம்மா, சிஸ்டர்ஸு, அவங்க பிரதர்ஸ் எல்லாரும்.
சிறு வயதில் அவரை பார்த்து பார்த்து வளர்ந்துக்கிறீர்கள்.
யா, அவரோட பாட்டு கேட்டு தான் வளர்ந்தேன். இப்போ அவரோட பாட்டு சென்னையில், இந்தியாவில் பாடுறது வேறு, ஆனால் கனடா, யூஎஸில் வந்து பாடுறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், ரொம்ப சந்தோஷம்.
நான் அண்மையிலே அறிந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி, உங்களுக்கு கலைமாமணி என்ற விருது கிடைத்திருப்பதாக.
இப்போத்தி வரையில் வரல, இப்போ தான் நான் அதை ப்ரப்போஸ் பண்ணுறேன்.
அண்மையிலே கிடைத்த உங்களுக்கு ஒரு விருது பட்டம் கிடைத்த
ஆந்திராவில் இப்போ பெஸ்ட் சிங்கர் அவார்டு 2 வாட்டி நந்தி அவார்டுன்னு சொல்லுவாங்க.
நந்தி அவார்டா?
அது நான் எனக்கு 2 தடவை பெஸ்ட் சிங்கராக டிவி சீரியலுக்காக ஆந்திரா கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியே India vice president award Venkaiah Naidu அவர் கொடுத்துருக்காரு. டெல்லி தெலுங்கு அசோசியேஷன் இவங்கெல்லாம் நல்ல புரஸ்காரம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது பெரிய பெருசாக
சரி, இவ்வளவு ஆற்றலுடன் வந்திருக்கிறீர்கள். 4ஆம் தேதி நடைபெறுகின்ற நிகழ்ச்சியிலும் நீங்கள் பாடப்போகிறீர்கள். அது மட்டுமல்ல, அந்த பாடல்களோடு சேர்ந்து நீங்கள் பாடல்களை சில பாடல்களை படிக்கப்படுகிறீர்கள் என்றால் ஆவலோடு இருப்பார்கள்.
பாடுவோம். எஸ்,
இந்திய கலைஞரோடு நாங்கள் பாட வரும் என்ற ஆர்வத்தோடு இருப்பார்கள்.
ஆமாம்.
இந்த வளர்ந்து வருகின்ற குழந்தைகளுக்கு அது ஒரு வாய்ப்பாக வரப்பிரசாதமாக அமையும். அவை அது உண்மையிலே உங்களை போன்ற வளர்ந்த உயர்ந்த இசைவாணர்களுடன் பாடுவது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெருமையை சேர்க்கும். சரி, எங்களுடைய இப்பொழுது எங்களுடைய யுகம் தொலைக்காட்சி, யுகம் வானொலி, Yugam Facebook, TikTok, Talk with Ravi எல்லாத்துக்குள்ளாலும் இது ஒளிபரப்பப்படுகிறது.
ஓ,
அவர்களுக்காக நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சில பாடல் அடிகளை வரிகளை பாடி காட்டுங்கள்.
வரிகளை நான் ஃபோர்த்து பாட போகிற பாட்டெல்லாம் இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவன் உந்தன் சரணம் என்றால் அப்போது வேதமாகுமோ, இது இது என் பல்லவி. இது ஒரு பாட்டு.
அருமை அருமை அருமை.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா, வேண்டாத தெய்வமில்லை நீதானே சாட்சி, ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன, நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை. இந்த பாட்டெல்லாம் நான் பாடிட்டு இருக்கேன்.
சரி ராமு அவர்களே, நீங்கள் experience is the best teacher என்பார்கள், அனுபவம் சிறந்த ஆசிரியர். நீங்கள் நீண்ட அனுபவத்தோடு பாடல்களை பாடுகிறீர்கள். உங்களோட சக மேடையில் உங்களோடு பாடக்கூடிய பாடகிகளும் அதற்கு இணையாக இருந்தால் தான் இந்த பாடு மெருகூட்டப்படும்.
எஸ்,
எப்படி வர்ஷா உங்களோட எப்படி இணைந்து பயணிக்கிறார்?
வர்ஷா அற்புதமான சிங்கர் சார்.
ஆ
ஜி <laughs> Vijay TV.
Zee Tamil.
Zee தமிழில் winner, Title winner.
Title winner.
அற்புதமான சிங்கர். எந்த பாட்டு கொடுத்தாலும், அந்த சார் சொன்னாரே 50-60 சாங்ஸ்லேருந்து இப்போத்தி வரையிலும் லேட்டஸ்ட் வரையிலும் எல்லாம் பாடுவாங்க. அவங்க கூட இந்த ப்ரோக்ராமில் நான் பாடுறது ரொம்ப சந்தோஷமான, நான் கூட என்ஜாய் பண்ணுவேன்.
ஐயோ,
சரி, கேளுப்பா வர்ஷா, எப்படி இருக்கிறீங்க?
ம்.
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் மிக மிக நன்றாக இருக்கிறோம். சரி, எவ்வளோ காலம் நீங்கள் இந்த இசைத்துறையோடு பயணிக்கிறீர்கள்?
ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பாடுறேன். என்னோட அம்மா தான் என்னோட ஃபஸ்ட்டு குரு.
ஓ, அம்மா நல்லா பாடுவாவா?
ஆமாம். பாடுவாங்க. அம்மா பாடுவாங்க, வயலின் வாசிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த மாதிரி சின்ன சின்ன.
அம்மாண்ட பேரை சொன்னது அம்மாவுக்கு பெருமையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். என்னோட அம்மா பேர் ரஞ்சினி கிருஷ்ணன். என்னோட தாத்தா பாடுவாங்க. தாத்தா இப்போது கொஞ்சம் மாதம் முன்னாடி தான் he passed away. But தாத்தா பாடுவாங்க, வயலின் வாசிப்பாங்க, அம்மா பாடுவாங்க. குடும்பத்தில் என்னோட அப்பா பாட மாட்டாங்க. ஆனால் என்னோட
உங்களையெல்லாம் பாட வச்சு பார்த்துட்டு இருப்பார்.
அப்பா வந்து என்னோட அப்பாவோட சப்போர்ட்னால தான் அப்பா தான் என்ன எல்லா இடத்துலையும் கூட்டிகிட்டு போகிறது. அங்கே இங்கே காம்படிஷன் ப்ரோக்ராம்னா எங்கே எங்கே வேணாலும் என் கூட வருவாங்க. அம்மா வந்து பாட்டு சொல்லி கொடுப்பாங்க, பாட்டில் தப்பு சொல்லி கொடுப்பாங்க, தப்பு மட்டும் தான் சொல்லி தருவாங்க. நான் நீ ஒரு வாட்டி கூட நல்லா பாடுனேன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அதுதான் வந்து ஆமாம்,
அதான் தாய்மை.
ஆ
சின்ன வயசில் நம்ம அழுதுட்டு போயிடும், என்ன எப்போ பார்த்தாலும் அம்மா தப்பு மட்டும் சொல்லி கொடுக்குறாங்க. பட் அது போக போக தான் எனக்கு புரிஞ்சுது, அப்படி சொல்லி தந்ததுனால தான் நமக்கு வந்து இந்த ஒரு அளவுக்கு வரைக்கும் வர முடிஞ்சுது. இப்போ கனடாவில் வந்து பாடுறோம்னு சொன்னால் சின்ன வயசில் நான் அதெல்லாம் யோசிச்சு கூட பார்த்ததில்ல. நம்ம பல பல ஊரில் போய் பாடுறோம், அந்த மாதிரிலாம் கனவுல கூட பார்த்ததில்ல. ஸோ இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். ஸோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் நான் இப்போ இங்கே இருக்கேன்.
வர்ஷா, ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு நல்ல கைதேர்ந்த தையல்காரர், அவர் துணி எடுத்து கடகடன்னு வெட்டுவார். அப்போ அந்த துணி ஆழம் பாருங்க, என்ன வெட்டி வெட்டி ஒதுக்குறார். அவர் வெட்டி ஒதுக்குற பிறகு தெரியும் அவர் எடுத்ததுதான்.
ஃபுல் அவுட்புட் கிடைக்கும்.
டிசைன்.
அதுதான் அது அவங்களோட அம்மா திருத்தினாரு, நீங்கள் ஒரு சிறந்த பாடகியாக மிளிர வேணும் என்பதற்காக. ஆகவே அம்மாவுக்கு இந்த வழியில் நாங்கள் நன்றியோடு அவர். சரி, அடுத்த விஷயம், முதலாவது குரு, நீங்கள் ஸ்ரீ தமிழிலே டைட்டில் வின்னராக வெற்றி பெற்றதாக சொல்ல, அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஜீ தமிழ் வந்து நான் என்னோட 12th standard முடித்து சென்னையில் வந்து, நான் கேரளாவில், என்னோடய சொந்த ஊர் கேரளா, அங்கேருந்து சென்னை வந்து காலேஜ் அட்மிஷன் போய் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆட் வந்தது, ஜீ தமிழ் ஆடிஷன் கூப்பிட்றாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போது சரி ஓகே நம்ம போய் அந்த டைமில் எனக்கு தமிழ் சாங்ஸ் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் வந்து செலெக்ஷன் ஆகி ஒரு ரவுண்ட்லேயே வந்து நான் ப்ரே பண்ணது வந்து இந்த ரவுண்ட் பாஸ் பண்ணும், இந்த ரவுண்ட் பாஸ் பண்ணும், பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஃபைனல் வரைக்கும் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, நிறைய டென்ஷன்ஸ் இருந்தது, நிறைய ஸ்ட்ரெஸ் இருந்தது. பட் அது எல்லாமே வந்து எனக்கு ஒரு பெரிய, நிறைய பேர் இப்போ கொஞ்சம் பேருக்கு என்னை பார்த்தா தெரியறதுன்னா அது ஜீ தமிழ் சரிகமபா அந்த ஒரு மேடை தான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
டைட்டில் வின்னராக உங்களை பேர் அறிவிக்கப்பட எப்படி இந்த உங்களை மனநிலை?
ஆஹா,
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, கண்டிப்பாக எக்ஸ்பெக்டே பண்ணலை. எனக்கு வந்து நான் எல்லா ஸ்டேஜ்லேயும் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுற மாதிரி நல்லா பாட முடியணும், எனக்கு நினச்ச மாதிரி நல்லா பாட முடியணும், அது மட்டும் தான் நான் வேண்டிப்பேன். சில நேரத்தில் நமக்கு சம்டைம்ஸ் உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அந்த டைம்லலாம் கூட முடியிற அளவுக்கு நம்ம நம்மளோட பெஸ்ட் கொடுக்கணும், டைட்டில் வின் பண்ணணும். அந்த மாதிரி என்னோட வீட்லேயும் வந்து என்னென்னா அவங்க இந்த பாட்டிலெல்லாம் இருந்தவங்க தானே, அதனால வந்து அவங்க இல்லை நீ ஃபஸ்ட்டு வாங்கி தான் அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ பாடுற பாட்டு ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணி
ஆ பாடு
பாட சொல்லி
நல்லா பாடணும். அது ஸோ டைட்டில் வின் பண்ணது வந்து ஒரு பெரிய விஷயம் எனக்கு.
மகிழ்ச்சியா. அதை கேள்விப்பட்டு உங்களோட அம்மா என்ன சொன்னா?
அம்மா வந்துட்டு அம்மா
அப்படி பார்க்க ஆசைப்பட்ட ஒரு தாய்.
அந்த செட்டுக்கு வந்திருக்காங்களா அன்னைக்கு?
கண்டிப்பாக வந்திருக்காங்க.
ஆ
என்னென்னா என்னோட தாத்தா சொல்லுவாங்க, அம்மாவை வந்து ஒரு பெரிய சிங்கராக வந்து கொண்டு வரணும்னு இருந்தது.
ஓகே.
ஆனால் அந்த காலத்தில் இந்த ரியாலிட்டி ஷோ அந்த மாதிரி மேடையெல்லாம் ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டிஸ்
ஒன்றுமே இல்லை.
இல்லை.
ஆமாம்,
இல்லை. ஸோ அது வந்து அவங்க என் மூலமாக கொண்டு வந்ததுனால அவங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷம். என்னோட தாத்தாக்கானாலும் அம்மாக்கானாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்க.
எங்களுக்கும் நல்ல சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, நீங்கள் கேரளாண்டு. ஆனால் எப்படி அழகாக தமிழ் பேசுகிறீங்க?
ஸோ கேரளாவில் நாங்கள் வந்து இந்த பாலக்காடு இருக்கு இல்லையா, பாலக்காடில் வந்து நிறைய தமிழியன்ஸ் இருக்காங்க.
பாலக்காடா?
என்னோட மதர் டங் வந்து தமிழ் தான். ஆனால் அது ஒரு வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் மலையாளம் கலந்த ஒரு தமிழ் அந்த மாதிரி இருக்கும்.
மலையாளம் பூசப்பட்ட தமிழ்.
அந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து எனக்கு தமிழ் ஓரளவுக்கு நான் வந்த புதுசில் அந்த மலையாளம் கலந்து தான் பேசிகிட்டு இருந்தேன். போக போக எல்லாரோடையும் பழகி கொஞ்சம் இப்போது பெட்டராக இருக்குது.
பியூர் தமிழ்.
சரி, நீங்கள் இந்த ஸ்ரீ தமிழில் டைட்டில் வின்னா வந்து பாடின பாடல் ரெண்டு வரியாவது பாடி காட்டுறீங்களா எங்களை நேர்களுக்காக?
கண்டிப்பாக கண்டிப்பாக பாடுறேன்.
சரி
நான் 2 பாட்டு பாடினேன். இப்போ அதில் ஒரு பாட்டு வந்து ஃபோர்த்துக்கு நான் பாடுறேன், இன்னொரு பாட்டு அது இல்லை, அது நான் இப்போ பாடுறேன் உங்களுக்கு.
சரி, ஃபோர்த்துக்கு வர்றதுன்னு சொல்லாங்க ஒரு ஸோ
இல்லை இல்லை.
ம் ம் ம்
மன்னொழி.
பலே.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை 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 அருமை.
நன்றி.
கேட்கவே நல்ல ஆசையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதே போன்ற அருமையான பல பாடல்களை அவர் வருகின்ற 4ஆம் தேதியும் அடுத்தது 12ஆம்
12ஆம் 12ஆம்.
12ஆம் தேதி.
தேதி நெஞ்சம் மறப்பதில்லை நிகழ்ச்சியும் வர்ஷா பாட இருக்கின்றார். அவையை கேட்டுக்கொண்ட உறவுகளே மறந்து விடாதீர்கள். வருகின்ற சனிக்கிழமை, அதாவது 4ஆம் தேதி நடைபெறவிருக்கின்ற தமிழாரம் தொலைக்காட்சியினுடைய ஃபைனல் ஃபினாலே, அதிலும் அடுத்தது 12ஆம் தேதி ஒக்டோபர் 12ஆம் தேதி நடைபெறவிருக்கின்ற நெஞ்சம் மறப்பதில்லை நிகழ்ச்சியிலும் இத்தகைய அருமையான பாடல்களை நீங்கள் கேட்கலாம். ஆகவே அனைவரையும் வருகின்ற வேண்டிக் கொண்டு இப்பொழுது உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி, நீங்கள் உங்களுக்கு மிக மனதுக்கு நெருக்கமான ஒரு பாடல், உண்மையிலேயே உங்களை கண்ண முடிக்கிட்டு கேட்டால் நீங்கள் எஸ்பிபி பாடினது போலவே இருக்கிறது.
Thank you. சொல்லுங்கள். ம்.
அதை தவிர வேறு என்ன பாடல் உங்களுக்கு கூட பிடிக்கும் அவருடைய பாடலை தவிர?
நீங்கள் இலகுவாக பாடக்கூடிய வேறு சில பாடல்கள்.
நான் மெயினாக பாலு சார் பாட்டு தான் பாடிட்டு இருப்பேன்.
ஓ
அவரது ரெகுலராக.
சரி, பாலு சாருடைய நாங்கள் பொதுவாக இசையில் எந்த இன மத மொழி கலப்பமே கிடையாது, எல்லாத்தையும் நாங்கள் நேசிப்போம்.
ம் ஆமாம் ஆமாம்,
அவர் பாடிய சங்கராபரணம் இன்றைக்கும் சகல மக்களால், அது எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் மிக விரும்பி கேட்கப்படுகின்ற ஒரு பாடல்.
சங்கராபரணம். ம்
அதிலிருந்து எங்களுடைய நேயர்களுக்காக 2 வரி பாட முடியுமா?
ஓகே. అద్వైత సిద్ధికి అమరత్వ లబ్ధికి గానమే సోపానము. అద్వైత సిద్ధికి అమరత్వ లబ్ధికి గానమే సోపానము. సత్వ సాధనకు సత్యశోధనకు సంగీతమే ప్రాణము. సత్వ సాధనకు సత్యశోధనకు సంగీతమే ప్రాణము. త్యాగరాజ హృదయమై రాగరాజ నిలయమై, త్యాగరాజ హృదయమై రాగరాజ నిలయమై, మృత్యునకు భుక్తి యోగ మార్గమును తీయలేని సుధాలాప స్వర్గము శంకరాభరణము. ఓంకారనాదానుసంధానమౌ గానమే శంకరాభరణము. పదాని శంకరాభరణము పమగరి గమ పదని శంకరాభరణము. సరి సన్నిద ప నిజ నిద పమ దని the పమగ పమద పనిద సని గరి శంకర భరణము. அன்னைக்கு பாடுவோம் 12th.
ஓ, அருமை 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 அருமை, உண்மையிலே சிறப்பாக இருக்கிறது.
Thank you, thank you.
மீண்டும் சொல்லுகிறேன் அன்பான உறவுகளே, வருகின்ற சனிக்கிழமை, அதாவது ஒக்டோபர் 4ஆம் தேதி தமிழிசை கலாமன்றத்திலே நடைபெறுகின்ற தமிழாரம் தொலைக்காட்சியினுடைய இந்த 7 சுரங்கள் நிகழ்ச்சியிலே ஃபைனல் நடைபெறவிருக்கின்றது.
7
அதில் வெற்றியாளருக்கு, டைட்டில் வின்னருக்கு 7 கிலோ எடையுள்ள ஒரு அப்பா உங்களை வெயிட் இருக்க நினைக்கிறேன்,
நல்ல வெயிட் அது.
ஆமாம், மெமெண்டோ.
அவ்வளோ பெரிய விருது ஒன்று வழங்க இருக்கிறார். நாங்கள் இதுவரை நடந்த போட்டிகளில் இவ்வளோ ஒரு ஹெவியான விருது யாரும் கிடைத்ததில்லை.
ஆமாம்
அதை உண்மையிலே தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கும் அதனுடைய அதிபர் அன்பு நண்பர் கேதிசுக்கும் நாங்கள் அதை பாராட்ட வேணும்.
ஆமாம்.
நடைபெறவிருக்கின்றது. அடுத்ததாக என்னுடைய அன்பு நண்பர் யோகா அவர்கள் ஒக்டோபர் 12ஆம் தேதி நடத்துகின்ற நெஞ்சம் மறப்பதே இல்லை நிகழ்ச்சிக்கும் பாருங்கள். அந்த நிகழ்ச்சி இலக்கம் 55 நெக்மூட்டிலே அமைந்திருக்கின்ற கலாமண்டபத்திலே நடைபெறுகின்றது. அவை வந்தால் தான் இப்படியான நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். சரி, உங்களுடன் எஸ்பியுடைய அனுபவங்கள் சில பற்றி எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பாலு சாருக்கு நான் ஒரு காம்படிஷன் அவர் நடத்திய தெலுங்கு ETV பாடுதா தீயகா அந்த ப்ரோக்ராமில் ஃபஸ்ட்டு சீரீஸ், அந்த ஃபஸ்ட்டு சீரீஸில் ஆந்திராலேருந்து 32 பேரை செலக்ட் பண்ணாங்க. அதில் நான் ஒரு இதாக போனேன் பார்ட்டிசிபெண்ட்டாக. அந்த ப்ரோக்ராம் முடித்து நான் சென்னை வந்துட்டேன். பாலு சாருக்கு ஒரு 200 பாட்டு ட்ராக் பாடியிருப்பேன். மியூசிக் டைரக்டருக்கு ஃபஸ்ட்டு வித் ஆர்கெஸ்ட்ராவோட ஒரு சிங்கர் பாடணும். அந்த ட்ராக் ஒரு 200 ட்ராக்ஸ் பாடியிருப்பேன். அவர் நான் பாடினப்புறம் கேட்டு அந்த பாட்டை அவர் பாடுவார். அப்படி ட்ராக் சிங்கராக நான் என்னோட இதுக்கு லைஃப் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் பாலு சாரு டிவோஷ்னல் பாட்டெல்லாம் கூட சில பாட்டு நானும் கூட பாடியிருக்கேன். நீங்கள் கேட்குறப்போ பிரம்மமுராரி சுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாசித சோபிதலிங்கம், இதெல்லாம் சிவஸ்துதி, லிங்காஷ்டகம், இதெல்லாம் நான் கூட பாடியிருக்கேன். இது வந்து ஒரு 4000 சாங்ஸ் நான் பக்தி சங்கீதம் தெலுங்கு, தமிழ், கன்னடா, ஹிந்தி இந்த லாங்குவேஜ்லலாம் நான் பாடியிருக்கேன். அப்புறம் பாலு சாருக்கு ஸ்டேஜில் பாலு சாரு, தாசண்ணா, எஸ் தாசண்ணா, சுசீலம்மா, எஸ் ஜானகி அம்மா, சித்ரா மேடம், இவங்க கூடலாம் நான் ஸ்டேஜில் பாடியிருக்கேன். அது பெரிய, இதெல்லாம் பெரிய வாழ்த்து எனக்கு வரம்.
உண்மையில் பெரிய வரம் உங்களுக்கு கிடைச்சது.
நான் அவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக பரத்வாஜ் சாருக்கு இங்கே கூட கனடாவில் கூட ஒரு ஷோக்கு வந்து பாடியிருக்கேன். Plus Karthik Raja sir, music directors எல்லார்கிட்டையும் நான் பாடிட்டு இருக்கேன் இப்போது.
பின்னணி திரைப்படங்களில் பின்னணி பாடல்கள் வாய்ப்புகள்
எனக்கு பின்னணி தெலுங்குல ஒரு 200 பாட்டு பாடியிருக்கேன். பாலகிருஷ்ணா, ஹீரோ பாலகிருஷ்ணா, ராஜேந்திர பிரசாத், சாய்குமார், இவங்களுக்கெல்லாம் நான் பாடியிருக்கேன் தெலுங்குல. தமிழில் அந்த டப்பிங் மூவிஸ் எல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் பெரிய ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய வாழ்த்து.
கிட்டத்தட்ட எத்தனை தடவைகள் நீங்கள் கனடாவுக்கு வருகை தந்திருக்கிறீர்கள்?
இது 4th time நான் வருது.
நான்காவது தடவையாக வந்திருக்கிறீர்கள். சரி, உங்களை நாங்கள் 2 முறைகளை பார்க்க போகிறோம் ஒரே மாதத்திலே.
எஸ் எஸ்
அதாவது ஒக்டோபர் 4ஆம் தேதியும் ஒக்டோபர் 12ஆம் தேதியும் நாங்கள் பார்க்க போகிறோம்.
எஸ்
எங்கள் தமிழாரம் தொலைக்காட்சியினுடைய 7 சுரங்கள் உண்மையிலே எங்களுடைய வளர்ந்து வருகின்ற கலைஞருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
காம்படிஷனில்.
என்றால் அவர்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றல்களை, திறமைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வரக்கு வாய்ப்பில்லாமல் இருந்தது.
ஆமாம்.
தமிழாரம் தொலைக்காட்சி அதை மிக சிறப்பாக செய்திருக்கின்றது. பாடுகின்ற பிள்ளைகளை பார்க்க நாங்களே அசந்து போய் விடுகிறோம். உண்மையிலே வாய்ப்பு தான் ஒரு கலைஞருக்கு முக்கியம்.
இந்த ப்ரோக்ராமில் ஜட்ஜஸ் கூட, ஜட்ஜஸ்ஸு ப்ளஸ் பெர்ஃபார்மராக கூட நாங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ப்ரோக்ராம் நல்லா
சக்ஸஸாக வரும்
சக்ஸஸாக வரும் கண்டிப்பாக.
சக்ஸஸாக வரணும்.
நிச்சயமாக. சரி, உங்களுடைய இசை அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள். எங்கே பாடுகிறீர்கள், எங்கே பாடிக்கொண்டிருக்கிறீர்கள்?
அதை பற்றி கொஞ்சம் அனுபவங்களை சொல்லுங்கள்.
அனுபவங்கள்லாம் இந்த ஜீ தமிழுக்கு அப்புறமா,
ம்.
ம்
ஜீ தமிழுக்கு அப்புறம் வந்து இந்த எனக்கு வந்து பொதுவாகவே ட்ராவல்னாலே ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி பல பல ஊரில் போய் ட்ராவல் பண்ணுற, நான் முன்னாடி சொன்ன மாதிரி யோசிச்சு கூட பார்த்ததில்ல. ஸோ எனக்கு வந்து அந்த ட்ராவல் பண்ணுறதும் இந்த மாதிரி பல பல ஊரில் போய் அங்கே போய்
பெர்ஃபார்ம்.
கிட்டத்தட்ட எத்தனை நாடுகளை போயிருப்பீங்க?
நிறையா போயிருக்கேன்.
ஆ,
Europe, Australia, UK, Swiss போயிருக்கேன்.
Swiss,
இந்த மாதிரி நிறைய ஊரில் போயிருக்கேன்.
ஆஹா.
அண்ட் இதில் வந்து என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம்னா, நம்ம ஸ்ரீலங்கன் தமிழ் மக்கள் தான் போன ஊரில் எல்லாமே அவங்க கொடுக்குற அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட், அந்த ஒரு அன்பு, அது வந்து ஒரு எல்லாமே எல்லாமே அது வந்து
அன்பு அன்பு, விருந்து உபசாரம். ஊரில் சாப்பிட்ட மாதிரி சாப்பிடலாம், எங்கே போனாலும் தமிழ்நாட்டில் சாப்பிடலாம்.
ஆமாம். எனக்கு அவங்களோட சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் இடியப்பம், புட்டு, சொதி, சம்பல் எல்லாமே.
எல்லாம் அருமை அருமை அருமை.
அப்புறம் ஆமாம், நிறைய அந்த மாதிரி
சரி, இப்பொழுது கனடாவிலே வருகின்ற ஒக்டோபர் 4ஆம் தேதி நடைபெறவிருக்கின்ற தமிழ்நாடு தொலைக்காட்சியினுடைய இந்த 7 ஸ்வரங்களில் நீங்கள் ஒரு சிறப்பு பாடலாக இந்த பாடலை பாடலாம் என்றீர்கள். அந்த பாடல் 2 வரிகளை எங்களுக்கு பாடி காட்டலாமே.
நிறைய பாடல்கள் இருக்கு. அதில்
கிட்டத்தட்ட அந்த பேர்களை மட்டும் அப்புறம் ஆர்வமாக இருப்பேன். நம்ம இந்த பாடெல்லாம் கேட்கணும்.
அது ஆர்வமாக இருக்கணும், அப்போ சொல்லக்கூடாது தானே.
சொல்லக்கூடாது, அங்கே வந்தால் தான் கேட்கணும்.
நம்ம இப்போ சொன்னா இவங்க இந்த பாட்டு பாடிடுவாங்க, சரி ஓகே, அதனால அது சர்ப்ரைஸாக தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த பாட்டு தான், அது வேண்டாம். சொல்லக்கூடாது, சொல்ல சர்ப்ரைஸ். வெரி குட், அதான் சரி. ஆ ஆ
நான் வந்து இது வரைக்கும் ஒரு ஷோவில் ஜட்ஜாக இருந்ததில்லை. நிறைய பேர் பாடுவேன், பாடி கேட்டிருக்கேன், என்ஜாய் பண்ணுவேன், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பேன். பட் இது முதல் தடவை நான் ஒரு ஜட்ஜ் மாதிரி இதில் வந்து இருக்க போகிறேன். ஸோ அவங்களோட எல்லாம் அந்த பசங்களோட எல்லாம் பாட்டு கேட்கறதுக்கு வந்து நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
ஆர்வமாக இருக்கு.
அண்ட் இதில் பாடுறவங்களுக்கு எல்லாருக்கும் பெஸ்ட் விஷஸ் என்னோட. எல்லாரும் நல்லா பாடுவாங்கன்னு கண்டிப்பாக இது
இல்லை, நீங்கள் பார்த்த அளவில் எப்படி எங்களை பிள்ளைகளோட பாடல்கள் இருக்குது?
ம் ம் நல்லா பாடுறாங்க. நல்ல லிஸ்ட் கொடுத்துருக்காங்க.
எல்லாருமே நல்லா பாடுவாங்க.
நல்ல டிஃப்ரெண்ட்டான சாங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நல்ல ஹிட் சாங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், இது இது என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இந்த பாட்டு கொடுத்துருக்காங்க. இதழில் கதை எழுதும் நேரம் இது. எல்லாம் நல்ல பாடல்கள், ஆடியன்ஸுக்கு பிடிச்ச பாடல்கள்.
அதாவது 4ஆம் தேதி பாடுற பாட்டுக்கும் ஒக்டோபர் 12ஆம் தேதி பாடுற பாட்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குமா?
அது வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு.
அது அந்த பாட்டு வேற, இது வேற.
நிச்சயமா.
ஆமாம் ஆமாம்.
அருமை அருமை அருமை. அது என்ன, அது நெஞ்சம் மறப்பது இல்லை, பழைய பாடல்களாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பழைய பாடல்கள். ஆமாம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு பழைய பாட்டு பிடிக்குமா? சரி, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு பழைய பாடல் சொல்லுங்க, பாடுங்க பார்ப்போம்.
ஓகே. விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன், உனக்காகவே நான் வாழ்கிறேன். இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு
அருமை அருமை அருமை
பலே பலே
மைண்ட்ல வந்தது.
அருமை.
பலே.
ஆமா.
ஆகவே இப்படியா இது இந்த சொல்லுவார்கள், ஒரு துளி நீங்கள் பாடப்போகின்ற அந்த அருமையான அற்புதமான பாடல்களுக்கு ஒரு தேன் துளிகளாக சில வரிகளை எங்களுக்கு பாடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்ற வேளையிலே உங்களுக்கு பிடித்த ரெண்டு வரிகளோடு நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு கூட பாட அங்கே ஆட்கள் வர வேணும்.
ம்.
மீன் பிடிக்கிற மாதிரி கொஞ்சமாக போட்டால் தான் மீன்கள் சுற்றி பிடிக்கிற மாதிரி சில வரிகளை பாட போட்டிருக்கோம்.
ஆமா.
ராம் அவர்களே, நீங்கள் உங்களுக்கு மனதை தொட்ட ஒரு பாடல்.
ம் ம். ஆயிரம் நிலவேவா, ஓராயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட, ஆயிரம் நிலவேவா, ஓராயிரம் நிலவேவா.
அருமை அருமை அருமை. நண்பர் யோகா அவர்களுடைய நெஞ்சம் மறப்பில் கடந்த ஆண்டு நடந்த பொழுது ஒரே மழையை நாங்கள் இருந்திருக்கிறோம்.
ம். எஸ், நீங்கள் எம்சி.
முதல் நாள் அவ்வளோ மக்களும் மெய் சிலிர்த்து, 2 நாட்களுமே மெய் சிலிர்த்து அவ்வளோ ரசித்தார்கள்.
2 நாட்களும்.
இனி அடுத்த ப்ரோக்ராம் எப்போ வைப்பீங்கன்னு கேட்குற அளவுக்கு உங்களுடைய பாடல் அமைந்திருந்த உண்மையிலே சிறப்பான விஷயம். இப்பொழுது கூட வருகின்ற ஒக்டோபர் 12ஆம் தேதி அதே பழைய பாடல்கள், நெஞ்சம் மறக்காத ஒரு பழமொழி இருக்கிறது, கப்பல் போம் துறை நிற்கும், காலம் போம் வார்த்தை நிற்கும், அதே போல் உங்களுடைய பாடல் நிற்கும், நிற்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு நீங்கள் எங்களுடைய உறவுகளுக்காக ஒரு பாடல்.
எஸ். ம்
மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாவே உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாவே உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரும், மானோட பார்வை மீனோட சேரும், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாத என்னுடைய வாசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏ ராசாவி உன்னுடைய நேசம்.
அருமை அருமை, சிறப்பு. இதே இனிமையோடு இதே சிறப்போடு நீங்கள் இருவரும் இந்த 2 நாள் நிகழ்வுகளையும் சிறப்பாக்க வேண்டும். உங்களுடைய பாடலை ரசிக்க வேண்டும்னால் நிச்சயமாக நேயர்கள் வர வேண்டும். ஆகவே யுகம் வானொலி, யுகம் தொலைக்காட்சி, யுகம் முகநூல் வாயிலாக இந்த காட்சிகளையும் பாடல்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் உங்களிடம் உரிமையோடும் உறவோடும் வேண்டிக் கொள்கிறோம்.
ம்
இந்த 2 நிகழ்வுகளுக்கும் நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டிக் கொண்டு, சிரமம் பாராது நீங்கள் இப்போ ஷார்ட் பீரியட் நிறைய இடங்களை சுற்றி பார்ப்பீர்கள், நல்ல வெதரில் வந்திருக்கிறீர்கள்.
ம்.
எதிர்வரும் 4ஆம் தேதி தமிழிசை கலாமன்றத்திலே நடைபெறுகின்ற தமிழாரம் தொலைக்காட்சியினுடைய அதாவது 7 சுரங்களுடைய ஃபைனல் நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொள்ள போகிறீர்கள். அதே போன்று வருகின்ற ஒக்டோபர் 12ஆம் தேதி நடைபெறவிருக்கின்ற இலக்கம் 55 நெக்வூடிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சியிலும் நீங்கள் கலந்து சிறப்பிக்கப் போகிறீர்கள். அனைத்து நேயர்களும் அங்கு வருகை தந்து சிறப்பிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம்.
எஸ், ரொம்ப நன்றி.
நன்றி,
யுகம் மீடியாவுக்கு கூட ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி. நன்றி.
நாங்கள் நடத்த போகிற இந்த ப்ரோக்ராமுக்கு உங்கள் மூலமாக இந்த இது கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். எல்லோரும் வாங்க, நீங்கள் விரும்பிய பாடல் நீங்கள் கேட்டு இந்த ப்ரோக்ராமை சக்ஸஸ் பண்ணுவோம். Thank you.
நன்றி. இந்த வழியில் நாங்கள் பிரத்யேகமாக ஒருவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் பேசியதை பாடியதையெல்லாம் அழகாக படமாக்கி அதை எடிட் பண்ணி இந்த ஊடகங்களுக்கு வழங்குகின்ற அருமை சகோதரர் ஹரனுக்கும் இந்த வழியில் நன்றி கூறிக்கொண்டு
நன்றி.
Thank you.
உங்களிடமிருந்து மற்றது ரெண்டு பேருக்கு கட்டாயம் சொல்லுவோம், இல்லாட்டி நாங்கள் ஃபோன் அடித்து கேட்பினோம். ஒன்று கேதீஸ், தமிழாரம் தொலைக்காட்சியினுடைய அதிபர், என்னுடைய அருமை தம்பி கேதீஸ்.
ஆமா.
மற்றவர் யோகா,
யோகா.
Yoga
அவர் எல்லா நிகழ்ச்சியிலும் முன்னுக்கு நிற்கக்கூடியவர், என்னுடைய நீண்ட கால நண்பர். அவருடைய முயற்சி அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you.
நன்றி. Thank you.
நன்றி.
Thank you so much.
Talk with Ravi.